அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைத்து டீச்சர்ஸ்லுமே வந்து நம்ம சிறார் திரைப்படம் வந்து போட்டு காட்ட சொல்லியிருக்காங்க. ஜனவரி மந்த்துக்குரிய சிறார் திரைப்படம் மரங்களின் கனவு, அது எப்படி வந்து அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்குரிய வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஈஸியாக அதை வந்து டச் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போய்க்கலாம். அது எப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து TNSED app வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். எடுத்த உடனே பாருங்கள், மரங்களின் கனவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, வியூ வீடியோ அப்படின்னு. சப்போஸ் இது உங்களுக்கு வந்து வரலை அப்படின்னா கீழே போனோடனே பாருங்கள், வியூ வீடியோன்னு இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்கள். அந்தந்த டீச்சர்ஸ்க்குரிய யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடணும். கொடுத்தோடனே பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கா. இப்போ இந்த இடத்துல இதை டச் பண்ணனே பாருங்கள், இதை வந்து போட்டு காட்ட சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த இதை வந்து அப்படின்னா நல்லா பெருசாக வரும், இந்த மாதிரி வரும். அதை இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க, நல்லா ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி.
காட்டின் நடுப்பகுதியை உருவாக்குகிறது. இந்த
இன்னும் அதிகமாக வளர்வதை காண முடிகிறது. இந்த
வளர்க்க முடியும் என்பதை கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தால் நீரூற்றுகளை பற்றி படிக்க கனவு கண்டுள்ளேன். ஆனால் இன்று அதே அளவு இணைப்பு அந்த
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸு, அந்த ட்ரீஸ் பற்றி எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஸ்டக் ஆகாமல் வரணும் அப்படின்னா நான் கீழே வந்து வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். அதை போய் டேரெக்டாக நீங்கள் வந்து டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா டவுன்லோட் பண்ண ஃபஸ்ட்டு வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்டக் ஆகாமல் வரும். இந்த 3 லைன், இந்த 3 டாட்ஸ் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இந்த இடத்துல பாருங்கள், டவுன்லோடுன்னு இருக்கா, டவுன்லோடு கொடுத்துருங்க.
கொடுத்தோன்னே மேலே பாருங்கள், டவுன்லோடிங் ஃபைல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எனக்கு வந்து டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே எங்கே போய் டவுன்லோட் ஆகும் அப்படின்னா ஃபைல் மேனேஜரில் போய் இது வந்து டவுன்லோட் ஆகும் உங்கள் ஃபைல்ஸில். அதில் போய் நீங்கள் வந்து அந்த லிங்க்கை வந்து பென்ட்ரைவில் கூட ஏற்றிட்டு நீங்கள் கரெக்டாக அதில் போய் நம்ம ஸ்கூலில் வந்து போட்டு காட்டினோம்னா நல்லா அது வந்து ஸ்டக் ஆகாமல் நீட்டாக தெரியும். இந்த டவுன்லோட் ஆயிடுச்சு வருங்க, ஃபைல் டவுன்லோடர் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஃபைல் டவுன்லோடர் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம வந்து இது வந்து காட்டணும். ஜனவரி மந்த்துக்குள்ளே இந்த படத்தை வந்து போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எப்பயும் போல் நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துடலாம்.